பூமி வெப்பமயமாவதை தடுக்கவும் விவசாயிகளுக்கு மழை வேண்டியும் உலக மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ பிரார்த்தித்து சமூக நல்லிணக்க தேர் திருவிழா மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த கூரைநாடு கொண்டாரட்டி தெருவில் அமைந்துள்ளது புனித அந்தோணையார் ஆலயம் இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் நாளில் திருப்பொலி திருத்தேர் பவனி நடைபெறுவது வழக்கம் அதன் ஒரு பகுதியாக பூமி வெப்பமயமாவதை தடுக்கவும் விவசாயிகளுக்கு மழை நன்றாக பெய்யவும் உலகில் உள்ள அனைத்து மக்களும் சமாதானத்துடன் வாழ வேண்டி கூட்டு திருப்பலியும் திருத்தேர் பவனியும் நடைபெற்றது இந்த திருத்தேர் பவனி தஞ்சை மறை மாவட்ட மேதகு நான்காவது ஆய சகாயராஜ் மற்றும் புனித அந்தோணியார் ஆலய பங்கு இணைந்து கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து திருத்தேர்களுக்கு ஜபம் செய்து ஆசீர்வதித்து திருத்தேர்களின் பவனியானது வீதி உலா சென்றது இதனை வழியெங்கும் அனைத்து மத மக்கள் ஒன்றிணைந்து தேர் பவனியில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டனர் சமூக நல்லிணக்கத்துடன் நடைபெற்ற இந்த திருத்தேர் பவனியை அனைத்து மத மக்களும் வழிபட்டனர் மனித உறுதி செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் இளஞ்செழியன் இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி காணி சேனலை தவறாமல் பார்க்கவும் மாபெரும் ஜூன் புள்ளி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ஊரை ஆண்டு புனித அன்போழியான ஆலய பங்குத் திருவிழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறோம் இவ்வாண்டு சிறப்பு என்னவென்றால் முறையும் ஆண்டு திருவிழா என்றால் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு சப்தமாக உற்சாகத்தோடு ஆடம்பரத்தோடு இந்த இரண்டு புனிதர்கள் புனித பதவி அந்தமையாக புனித வளத்தந்தினியாருக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவா இந்த வருடத்தின் சிறப்பு என்னவென்றால் எங்களுடைய மறை மாவட்டத்துடைய புதிய ஆயர் நான்காவது ஆயர் மேதரகு சதாயராய் அவர்களோடு சேர்ந்து நன்றி செலுத்தினார் அதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பு மிக சிறப்பாக திருப்பணி நிறைவேற்றி பழக்கம் போல ஐந்து அற்புதமான தேர்கள் இந்த பிரதான வீதிகளிலே வளம் வந்தன இந்த பதுமை வளர்த்து அன்புடையார் ஒரு தெரியல அடுத்து அன்புத்தாய் அன்னை ஆரோக்கிய ஆரோக்கியத்தாய் ஒரு தெரியல புய்சியார் ஒரு ஆரோக்கிய ஆரோக்கியநாதன் ஒரு தெரியல அதன் முன் எ வழித்திய வகையிலே காவீரில் ஐந்து தேர்கள் இந்த பிரதான வழக்கமாக வருகின்ற நீதிகளிலே வளம் வந்தன ரோமன் கத்தோலிக்க குருசூல் மட்டுமல்ல மற்ற சபையை சார்ந்தவர்கள் சிஎஸ்ஐ டிஎல்சி மற்றும் பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் இந்து மத சகோதர சகோதரிகள் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இங்கே எல்லாரும் இந்த விழாவிலே பங்கெடுத்து தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்தினார்கள் ஏனென்றால் வருடம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் மட்டும் வருகின்ற ஆலயம் அல்ல இது எல்லா மதத்தினரையும் ஈர்க்கின்ற ஆலயமாக அமைந்திருக்கின்றது இது ஒரு மத நல்லிணைக்க கூடாரமாக புனித இடமாக இருக்கின்றது இந்த இடத்துல பணியாற்றியதில் ரொம்ப சந்தோஷம் தொடர்ந்து நாம் அனைவரும் இந்த சகோதர வாழ்க்கைகளை ஒருமித்து பயணிப்போம் எல்லாருக்கும் என் அன்பான திருவிழா வாழ்த்துக்கள் நன்றி